அஜித் ஹீரா காதல் கதை உண்மையா? ரஜினி கொடுத்த அட்வைஸால தான் விலகிட்டாங்களா? அஜித் குமார் சமீபத்துல தான் பத்மபூஷன் விருது வாங்கியிருந்தாரு. சூழல் இப்படி இருக்க அஜித் கூட காதல் கோட்டை தொடரும் மாதிரியான படங்கள்ல நடிச்ச ஹீரா அஜித் பத்தி சில குற்றச்சாட்டுக்களை முன்வச்சதா சமூக வலைதளங்கள்ல செய்திகள் உலாவுச்சு. ஆனா அஜித்தை விரும்பாதவங்க போலியா உருவாக்கி பரப்பியிருக்காங்க அப்படிங்கிற பேச்சுக்களும் எழ ஆரம்பிச்சது. இருந்தாலும் இந்த விவகாரம் கோலிவுட்ல புது புயலை கிளப்பியிருக்கு. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பா பிரபல பத்திரிகையாளரான பிஸ்மி தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. சினிமாவில எந்தவித பின்னணியும் இல்லாம முன்னுக்கு வந்தவர் அஜித்குமார். ஏகப்பட்ட தடங்கல்கள், விபத்துகள், தோல்விகள் அப்படின்னு எல்லாத்தையும் கடந்து விடாமுயற்சியோட பயணம் பண்ணி தனக்குன்னு தனி இடத்த பிடிச்சிருக்காரு. அவரு திரைத்துறைக்கு வந்த 33 வருஷங்கள்ல பல பிளாப்களை கொடுத்திருக்காரு. ஆனா அதையெல்லாம் பத்தி கவலையே படாம அவரோடயே நிக்கக்கூடிய ரசிகர்கள் அவருக்கு வாச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட 50வது படமான மங்காத்தா சமயத்துல தன்னுடைய ரசிகர் மன்றத்தையும் அவர் கலைச்சிட்டாரு. இதனால அவரோட ஓப்பனிங் அடிவாங்கும் அப்படின்னு பேச்சுக்களும் எழுந்துச்சு. ஆனா அதுக்கு நேர்மாறா மன்றங்களை கலைச்ச பின்னாடிதான் அவருக்கான மவுசு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அவரோட நடிப்புல இந்த வருஷம் 2 படங்கள் வெளியாயிருக்கு. அதுல விடாமுயற்சி படம் தோல்வியை சந்திச்சிருச்சு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருந்த குட் பேட் அக்லி படம் ஏகே ரசிகர்கள்கிட்ட ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றிருந்தாலும் பொதுவான ரசிகர்கள்கிட்ட போதிய ரெஸ்பான்ஸ் வாங்கல. அடுத்ததாவும் அவர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல கூட நடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில நடிப்பு மட்டும் இல்லாம கார் ரேஸ், துப்பாக்கி சுடுதல், ஏரோ மாடலிங் அப்படின்னு பல துறைகள்ல சிறப்பா செயல்பட்டு வராரு ஏகே. அதாவது அஜித் கூட காதல் கோட்டை தொடரும் மாதிரியான படங்கள்ல நடிச்ச ஹீராவோட வலைதளம் அப்படிங்கிற பேர்ல இருந்த ஒரு வெப்சைட்ல என் மேல இளம் வயசுல திட்டமிட்டு சுமத்தப்பட்ட பழிகளால மன உளைச்சலுக்கு நான் ஆளான. நான் ஒரு நடிகரை பல வருஷங்களா காதலிச்சேன். ஆனா அவரோ நான் ஏமாற்றுக்காரி, போதைக்கு அடிமையாயிட்டேன் அப்படின்னுலாம் பொய் பரப்புரை செஞ்சு என்ன அசிங்கப்படுத்தினாரு. என்னோட இளம் வயசுலயே நான் ஒரு நடிகரை காதலிச்சேன். அவருக்கு முதுகுல அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தப்போ அவருக்கு ஆறுதலாவும் ஆதரவாவும் இருந்தேன். அவர் படுத்த படுக்கையா இருந்தப்போ அவரோட பேன் மாதிரியானவங்களை எல்லாத்தையும் மாத்தினேன். ஆனா அந்த அறுவை சிகிச்சையிலிருந்து அவர் மீண்டதுக்கு பின்னாடி அவர் என்னை ஏமாத்திட்டாரு. அந்த ஒரே இரவுல அவர் கொடுமையான மனிதரா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி ஹீரா சொல்லியிருந்ததா குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த பதிவு பரவ ஆரம்பிச்ச உடனேயே ஹீரா குறிப்பிட்டிருந்த நடிகர் அஜித் தான் அப்படின்னு பலரும் பேசினாங்க. ஆனா அந்த வலைதளமே போலியானது. பத்ம விருது பெற போற நாள்ல அஜித்தோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிலர் வேணும்னே அப்படி பரப்பி இருக்கிறாங்க அப்படின்னு அஜித்தோட ரசிகர்கள் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் இந்த விஷயம் கோடம்பாக்கத்தோட ஹாட் டாபிக்கா மாறி இருந்தது. அஜித் ஒரு காலத்துல எல்லார் பத்தியுமே கமெண்ட் பண்ணுவாரு, சகட்டு மேனிக்கு பேசுவாரு. இதன் காரணமா அவரை அதிகம் பேரால வெறுக்கப்பட்ட நபரா இருந்தாரு. ஒரு பத்திரிகையாளர்கிட்ட அஜித் பேசிக்கிட்டு இருந்தப்போ விஜய் பத்தி ஆஃப் the ரெக்கார்டா ஏகப்பட்ட விஷயங்களை பேசியிருக்காரு.
அத அந்த பத்திரிகையாளரே கவர் ஸ்டோரியா போட்டுட்டாரு. அதுக்கப்புறமா அஜித்த ரஜினி கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் இனி பேசாதீங்க, மீடியாவோட ரொம்பவே நெருக்கமா இருக்காதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருக்காரு. அதுக்கு பின்னாடி தான் மீடியாக்கள்ல இருந்து அஜித் விலக ஆரம்பிச்சாரு. அஜித் அவரோட திரை வாழ்க்கையில ஷாலினியோட சேர்ந்து 3 காதல்களை சந்திச்சிருக்காரு. முதல்ல நடிகை சுவாதியை காதலிச்சாரு. ஆசை படம் ஹிட் ஆனதுக்கு பின்னாடி சுவாதி கிட்ட இருந்து அஜித் பிரிஞ்சுட்டாரு. அதுக்கு பின்னாடி ஹீராவை காதலிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்துல 2 பேருக்கும் சில பிரச்சனைகள் வந்துச்சு. அதனால பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஷாலினியை காதலிக்க ஆரம்பிச்சாரு. அஜித் ஹீரா காதல் கதையை முதன் முதலா பத்திரிகையில எழுதுனதே நான் தான். இப்போ எனக்கும் எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த காதல் கதை எப்பவோ நடந்தது. அஜித் இப்போ கல்யாணமாகி குழந்தைகளுக்கு அப்பாவா இருக்காரு. இந்த சமயத்துல இது தேவைதானா அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லாம அந்த பதிவை ஹீரா இப்பதான் போட்டாங்களா, இல்ல அவங்க எப்பவோ போட்டதை இப்ப சில பேரு ட்ரெண்ட் ஆக்கி இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.